இணைப்பில் இருக்கிறார். ஹரிஷ், வணக்கம், விவரங்கள் என்ன?
பழைய ஓய்வு திட்டத்தை குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது, தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வு திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேலும் இத்திட்டத்தில் தேவையான திருத்தங்களையும் செய்து தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளது. மூலம் புதிய ஓய்வு திட்டம் தொடரும், பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்தப்பட்டது என்று தமிழக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. அரசு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வு திட்டம் செயல்ப செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அமைப்புகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதை ஏற்காமல் திமுக அரசு ஏமாற்றி வரும் நிலையில்தான் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தையும் செயல்படுத்தப்பட்டும் ஆணையிட வேண்டும் என கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நேற்று விசாரணை வந்தபோதுதான் தமிழக அரசு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. தமிழ் தமிழ்நாடு அரசு துறை ஊழியர்களுக்கும் புதிய ஓய்வு திட்டம் மிகவும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பணியில் சேர்ந்த அக்டோபர் வரையும் ஓய்வு பெற்ற ஐம்பத்தி நாலாயிரம் பேரில் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு முழுமையான பல பலன்கள் வழங்கப்பட்டுள்ளது என உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது அப்பட்டமான பொய்யாகும். புதிய ஓய்வு திட்டத்தின் கீழ் பணியில் சேர்ந்தவர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் இறுதி வரையும் நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கு அறுநூத்தி இருபத்தி ஐந்து பேரும் அக்டோபர் வரை சுமார் ஐம்பத்தி நாலாயிரம் பேரும் ஓய்வு பெற்றுள்ளனர். இவ்வாறு ஒரு ஒருவருக்கும் கூட ஓய்வூதியம் வழங்கவில்லை. மாறாக அவர்களுக்கும் பணிகளிலும் அவர்களிடம் இருந்து வசூலிக்கப்பட்ட பங்களிப்பு ஊதிய தொகையும் அதற்கு இணையாக அரசின் சார்பாக செலுத்தப்பட்ட தொகையும் அதற்கு வட்டியும் ஆகியவை மட்டுமே அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களும் ஓய்வு ஓய்வு பெற்றும் போதும் வழங்கப்பட்டுள்ளன. மொத்த புதிய ஓய்வு திட்டத்தின் என்பதாகவும் திட்டம் போன்றவையும் செயல்படுத்தப்பட்டு தவிர தவிர சமூக சமூக பாதுகாப்பு திட்டமும் செயல்படுத்தி வருகிறது. மேலும் பங்களிப்பு தொகையாக திரும்பி கொடுக்கப்படும் போதும் இனி இந்த காலத்திலும் ஓய்வு ஓய்வு ஊதியம் கெடாம மாட்டோம் என்று பத்திரத்தில் எழுதி வழங்கப்படுகிறது. இது அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கொத்தடிமையாக செயலாகும். அரசு ஊழியர்கள் இதைவிட மோசமான அவமதிக்க முடியாது. அது மட்டுமின்றி தனியார் நிறுவனத்திற்கு குறைந்த ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றியவர்கள் கூட அவர்கள் ஓய்வு பெறும் பொழுது பணிக்குடை வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் புதிய ஓய்வு திட்டத்தின் அடிப்படையில் பணி சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பணிக்குடை வழங்கவில்லை என்பதுதான் வேதனையான உண்மையாக. ஓய்வு ஓய்வூதிய திட்டம் என்பது உண்மையான நோக்கமே. ஓய்வு காலத்தில் பிறகுதான் அவர்களுக்கு உறுதியளிக்கப்பட்டு தொகை தொகை ஓய்வு தொகையும் வழங்கப்படுது மூலம் சமூக பாதுகாப்பு வழங்கப்படுது. ஆனால் இப்போது புதிய ஓய்வு திட்டத்தின் மூலம் சமூக பாதுகாப்பு பணிக்குடி ஆகிய இரண்டும் வழங்கவில்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது புதிய ஓய்வு திட்டம் என்று கூறுவது பொருத்தமாகாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தமிழ்நாட்டிலும் புதிய ஓய்வு திட்டத்திலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தெரிவித்ததன் மூலம் பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்தும் பொழுதும் என்பது திமுக அரசு தெளிவுபடுத்திவிட்டது. ஒருவேளை பேட்டி அளித்த பொழுதும் அறிக்கையும் தாக்கல் செய்த பொழுதும் கூடிய பழைய ஓய்வு திட்டத்தில் செயல்படும் போதும் என்பதுதான் திமுக அரசின் நிலைப்பாடா ஆகுமா? நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமே அந்த அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இதைவிட மோசமான துரோ துரோகத்தை திமுகவால் செய்ய முடியாது. நம்பியவர்களுக்கும் துரோகம் செய்வதுதான் திமுகவின் வழக்கம் என்பதுதான் இதன் மூலம் மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த துரோகத்திற்கான தண்டனையை திமுக வரும் காலத்தில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களும் வழங்குவார்கள். தமிழக அரசு புதிய அரசு அமைத்த பிறகு அரசு ஊழியர்களுக்கு அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிஷ்.